அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட நம்ம ஒவ்வொரு வேலைவாய்ப்பாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். இந்த டயத்தில் TNPSC வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, கடந்த 6/1 அன்னைக்கும் 7/1 அன்னைக்கும் நடந்த combined engineering service examination AE எக்ஸாமுடைய அந்த கொஸ்டின் பேப்பருடைய ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் கீ தான். ஸோ அதை வந்து ஜனவரி மாதம் நடந்த எக்ஸாம் அதனுடைய ஆன்சர் கீயை வந்து வெளியிட்டிருக்காங்க, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீனா உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து நமக்கு வந்து என்ன ஒரு இது அப்படின்னா, கொஞ்சம் ரொம்ப டென்டேட்டிவ்மே விட்டுருவாங்க. ஆனால் ஃபைனல் ஆன்சர் கீ லாஸ்ட்டில் விடுவாங்க. ஸோ ஃபைனல் ஆன்சர் கீயையும் கன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாமுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணும்போதே அதனுடைய ஆன்சர் கீயும் அவங்க எடுத்துருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு சொல்லாமல் ஃபைனல் ஆன்சர் கீயை விட்டுருந்தாங்க அப்படின்னா அதை வச்சு அவங்க செக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, சப்போஸ் அவங்க வந்து அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை பிடிஎஃப்பை வந்து TNPSC லாகின்ல விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை போனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ரெக்ரூட்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கொஸ்டின் பேப்பர்னு இருக்கும். அதில் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய இந்த மாதிரி AE எக்ஸாம் நிறையா எக்ஸாம் வரிசையாக வரும். அதில் உங்களுடைய எந்த எக்ஸாம் தேவையோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வரும். ஸோ அதே வந்து நம்ம AE பார்த்தீங்க அப்படின்னா automobile, electronics engineering, E&I, mechanical, chemical, civil, textile, அப்புறம் வந்து என்விரான்மெண்டல், அப்புறம் வந்து லாஸ்ட்டு ஒன்று பேசிக் ஆஃப் இன்ஜினியரிங் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து சிவில் சம்மந்தமான இதை மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா நான் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டவங்க அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ AE tentative answer கீயை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுடைய இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஏதாவது அதில் மாறுபாடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் பண்ணலாம். கீ சேலஞ்சுன்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பண்ணிக்கிறலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான் பண்ணுறது. ஸோ TNPSC லாகின்ல போய்க்கோங்க. லாகின்ல போயிட்டு நீங்கள் வந்து மெனுவில் போய்க்கங்க. மெனுவில் போயிட்டு அந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி நிறையா வரும். அதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து கேட்கும் டிஸ்கிரிப்டிவ் டைப், ஆப்ஜெக்ட் டைப்னு. நம்ம வந்து என்னென்னா ஆப்ஜெக்ட் டைப்பு. ஸோ ஆப்ஜெக்ட் டைப்பை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு இதுக்குள்ளே போகும், லிங்க்குள்ளே இந்த மாதிரி. அதில் வந்து நம்மளுடைய எல்லா எக்ஸாமோடைய இது வரும். நம்ம வந்து இந்த இருக்குது combined engineering service examination. So நீங்கள் அந்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இதனுடைய லிங்க் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி அந்த ஏஇ எக்ஸாமுடைய எல்லா இதையும் நீங்கள் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் வேணுமோ, ஆன்சர் கீ வேணுமோ, நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும், அது உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கீ சேலஞ்ச் இருக்கும் பாருங்கள், இந்த ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ நான் பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எப்படி உள்ளே போய் பார்க்கணுங்கிறத காட்டுறது தான் இந்த நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய இதில் நீங்கள் இதில் எதுவும் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணலாம், கீ சேலஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னா இந்த மாதிரி கீ சேலஞ்ச் இருக்கும். அதில் நீங்கள் எந்த எக்ஸாம் இல்லைங்களோ அந்த எக்ஸாம் நேராக கிளிக்கரை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கீ சேலஞ்ச் வரும். அதில் நீங்கள் போயிட்டு உங்கள் நம்பரு இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து எந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் இது பண்ணி செக் பண்ணிக்கலாம், சப்மிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஏஇ எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பரை எப்படி டவுன்லோடு பண்ணுறது, ஆன்சர் கீ எப்படி செக் பண்ணக்கூடிய அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் உள்ள இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க இதை பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கங்க.